வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டல் ஸ்டைலில் ஒரு அருமையான பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்ல கமகமன் வாசனையாகவும் இருக்கும். நான் சொல்லியிருக்க மெத்தடில் பண்ணுங்கள். நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக வரும் இந்த அரிசி. ஸோ வாங்க இந்த அருமையான பிரிஞ்சி சாதம் எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். அதாவது நான் வந்து பிரியாணி செய்கிற மாதிரி ஒரு கடாய் எடுத்திருக்கேன். இப்போ இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து ஒரு நூற்றம்பது எம்எல் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. ஒரு பிரியாணி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா வந்து பொரிய ஆரம்பிக்குது. இப்போ இதில் நீளமாக நறுக்குன பெரிய வெங்காயம் ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து கால் கிலோ அளவுக்கு அரிசி எடுத்திருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து சேர்க்குறேன் மசாலா எல்லாமே. இப்போ இது வந்து நல்லா அப்படியே செவந்து ப்ரௌன் கலரில் வரணும். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி ஒரு இருபத்தஞ்சி கிராம், பூண்டு வந்து ஒரு இருபத்தஞ்சி கிராம், ரெண்டும் சேர்த்து ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இது நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரை அலசிட்டு இஞ்சி பூண்டு அரைச்ச மிக்சி ஜாரு அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிறேன். அப்போ தான் வந்து இஞ்சி பூண்டு அடி பிடிக்காமல் இருக்கும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் புதினா கொத்தமல்லி ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். புதினா சேர்த்து வதக்கியாச்சு. மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி நூறு கிராம் அளவுக்கு இருக்கும், இதை சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி, அதாவது பாருங்கள் ஒரு கைப்பிடி தான், கொஞ்சமாக தான் கேரட்டு, அதே அளவுக்கு பீன்ஸ் சேர்த்துக்கலாம். காய் வந்து இதுக்கு ரொம்ப சேர்க்க வேணாம். அதே மாதிரி ஒரு கைப்பிடி வர அளவுக்கு உருளைக்கிழங்கு பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையுமே நல்லா வதக்கிக்கலாம். அந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இது கூடவே மூணு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். காரம் வந்து ரொம்ப பிடிக்காது, அதனால் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுட்டு தயிர் வந்து நல்லா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. கால் டீஸ்பூன் போல் கறி மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலா வேறு, கறி மசாலா வேறு.
இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு அந்த வாசனை பிடிக்கும்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா விட்டுறலாம். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்னதாக உள்ள சோயா சங்க்ஸ் எடுத்திருக்கேன், அதாவது மீல் மேக்கர். இது வந்து சுடுதண்ணியில் போடலை, சும்மா கழுவிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். இது வந்து ஊற வச்சு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம தண்ணி ஊற்றி கொதிக்க வைக்கும்போது அது வெந்துடும். அப்போ தான் அதில் உள்ள ஃப்ளேவர் எல்லாமே இந்த பிரிஞ்சியில் வந்து நல்லா இறங்கும். அதனால் நான் வந்து அப்படியே சேர்த்துட்டேன். இதை வந்து எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் எல்லாமே நல்லா ரோஸ்ட் ஆச்சுன்னா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் எடுத்திருக்க அரிசி பார்த்திங்கன்னா துளசி அரிசி வந்து எடுத்திருக்கேன். இது வந்து நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டேன். கழுவிட்டு சுடுதண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். சுடுதண்ணி ஊற்றி நல்லா ஒரு மணி நேரம் ஊறிடுச்சு. இது வந்து சுடுதண்ணி ஊற்றினோம்னா அதில் உள்ள கஞ்சி பசை எல்லாமே வெளியில் வந்துடும். சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ தண்ணி வந்து நம்ம வடிச்சுக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் வந்து ரெண்டு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ரெண்டு டம்ளருக்கு நாலு டம்ளர் தண்ணி. துளசி அரிசிக்கு வந்து ஒரு பங்குக்கு ரெண்டு பங்கு தண்ணி வைக்கணும். அதனால நான் வந்து ரெண்டு டம்ளர் எடுத்ததுனால நாலு பங்கு தண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். ஜீரக சம்பா அரிசினா நம்ம ஒன்றரை வச்சா போதும். இது துளசி அரிசிங்கிறதுனால இது சீக்கிரம் வேகாது. ரெண்டு பங்கு தண்ணி வச்சிங்கன்னா தான் தம் போடையில் கரெக்டாக வரும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணி பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா தள தளன்னு கொதிக்கணும். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாமே, அதாவது வெங்காயம், தக்காளி, அதில் உள்ள டேஸ்ட்டு எல்லா ஃப்ளேவர் எல்லாமே இந்த தண்ணியில் வந்து இறங்கணும். அதனால் ஒரு நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், நல்லா தள தளன்னு கொதிக்குது. இப்போ நம்ம ஊற வச்சுருக்கிற இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் ஜூஸ் வந்து பிழிஞ்சு விட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு வந்து நல்லா சிம்மில் விட்டுருக்கோங்க. ரொம்ப ஹையில் விட்டோம்னா சீக்கிரமாகவே தண்ணி வற்றிரும். இப்போ நமக்கு வந்து அரிசி வித விதையாக இருக்கும். அதனால் சிம்மில் விட்டுட்டிங்கன்னா அது அப்படியே நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவமாக வந்துடும். தண்ணி கொஞ்சம் அப்படியே ட்ரை ஆகி வரட்டும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு தண்ணி வற்ற ஆரம்பிச்சிருச்சு. பார்த்திங்கன்னா தெரியும். இந்த அளவுக்கு நல்லா கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். ரொம்பவும் தண்ணி வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் தம் போட்டோம்னா அடி பிடிக்கும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி இருக்கட்டும். இப்போ வந்து பக்கத்தில் தோசைக்கல் காய வச்சுருக்கேன். இப்போ பார்த்தீங்கனாலே தெரியும், தோசைக்கல் வந்து நல்லா காஞ்சிருச்சு. இப்போ இந்த பாத்திரத்தை வந்து இதுக்கு மேலே வச்சுக்கலாம். இப்போ இதுக்குன்னு மூடுற மாதிரி கரெக்டான மூடி எடுத்து வச்சுருங்க. இப்போ இந்த தோசைக்கல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி செஞ்சோம்னா ஒரு சாதம் கூட உங்களுக்கு அடி பிடிக்காது. இது வந்து அந்த தண்ணியில் ஸ்டீம் ஆன மாதிரி சாதம் வந்து நல்லா வரும், புழு புழுன்னு. தண்ணி ஊற்றிட்டு அடுப்பை குறைச்சி வச்சுருங்க. இதுக்கு மேலே இந்த மாதிரி வெயிட்டான கல்லை வச்சுக்கலாம். நல்லா ஒரு இருபது நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஆவி பறக்க சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கீழேருந்து மேலே வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், கொஞ்சம் கூட அடி பிடிக்கலை.
பாருங்கள், சாதமும் சூப்பராக வந்திருக்கு. நல்லா உதிரி உதிரியாக வந்துருச்சு சாதம். நல்லா ஆற ஆற சூப்பராக வந்துடும். இந்த துளசி அரிசி வந்து அவ்வளோ சீக்கிரம் குழஞ்சி வராது. மேக்ஸிமம் வெளியில் வந்து கமர்ஷியலாக பண்ணுறவங்க இந்த துளசி அரிசி தான் வந்து யூஸ் பண்ணுவாங்க. இது நார்மலாக நம்ம பொன்னி அரிசி வந்து என்ன ரேட் வருமோ அதே ரேட்டு தான் வருது. இது வந்து நான் அரை கிலோ வந்து முப்பத்தி ஒம்பது ரூபான்னு வாங்கினேன் துளசி அரிசி. பாருங்கள், சாதம் அருமையாக வந்திருக்கு. அதே சமயம் நல்லா வெந்துருச்சு. அவ்வளோதான், நல்லா வீடே மணக்கிற மாதிரி ஒரு சூப்பரான பிரிஞ்சி சாதம் ரெடி ஆயிடுச்சு.
இப்போ பாருங்கள், அருமையான ஹோட்டல் ஸ்டைலில் பிரிஞ்சி சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. இது கூட நீங்கள் சைடிஷாக சிக்கன் வறுவல் இல்லை உருளைக்கிழங்கு வறுவல் இது மாதிரி வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். ஸோ இதே மாதிரியே நான் சொல்லியிருக்க மாதிரியே செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக வரும். ஸோ இந்த வீடியோ பிடிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.